அதுதானே, என்ன தைரியம் இருந்தா, எவ்வளவு திமிர் இருந்தா, எவ்வளவு ஆணவம் இருந்தா எல்லா வரம்பையும் மீறி கோடிக்கணக்கான ஊழலை கண்டுபிடிக்க இடி விசாரணை நடத்தலாம். அதுவும் எங்க இளவலுக்கு நெருக்கமான ஆளுங்களை பிடிச்சிட்டு வந்து விசாரிக்கலாம். நல்லா சொன்னீங்க மிலாட், சரியான நேரத்தில் பிரேக்கு போட்டு தடுத்துட்டீங்க. இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? அத்தாடி நினைச்சாலே பக்குன்னு இருக்குது. நீங்க இப்படி சொல்வீங்கன்னு தெரிஞ்சுதான் இடி விசாரணைக்கு சிலர் வரவே இல்லை. எல்லாம் நம்ம நீதி மீது இருக்கும் அசாத்திய நம்பிக்கை தான் காரணம், கான்ஃபிடன்ஸ். அதை விட நம்ம திராவிட கொள்கை பரப்பான கூட்டாட்சி நிர்வாக அமைப்புக்கு எதிராக எப்படி ஒரு மாநில அரசு நிர்வாகத்தை நீங்க ரைடு பண்ணலான்னு ஈடியை கேட்டு அசத்திட்டீங்க. டாஸ்மாக் எப்பேற்பட்ட நிறுவனம், எப்படிப்பட்ட மக்கள் சேவை செய்யும் அமைப்பு, அதுல போய் ரைடான்னு கேட்டு நீங்க எங்க தலைவருக்கு வயிற்றுல பீரவாத்திட்டீங்க. கூடவே தமிழ்நாடு அரசே 40 கேஸ் போட்டு இருக்கு, அதுல எதுக்கு ஈடி வந்து குதிக்குதுன்னு கேட்டாரு பாருங்க கபில். அதுக்கு நீங்க கைத்தட்டி பேஷ் பேஷ்ன்னு சொன்னது தான் புல்லரிக்க வைக்குது. அதானே, அரசே அரசு மீது வழக்கு போட்டு அரசே விசாரிச்சு அரசே அரசு குற்றமற்றவர்னு சொல்ல போகுது. அதுக்குள்ள என்ன அவசரம் இந்த ஈடிக்கு? ஆனா ஒன்று மட்டும் புரியல, இந்த விஷயம் எல்லாம் ஏன் நம்ம ஹைகோர்ட்டுக்கு தெரியல? பண்ணுங்கடா ரைடுன்னு பெர்மிஷன் கொடுத்துருச்சு. எது எப்படியோ புதுசாக ஒரு வாத்தியார் வந்திருக்கார், அவர் பிரமாதமாக நீதி சொல்வாருன்னு சொன்னாங்க, உண்மைதான்னு காட்டிட்டீங்க. உப்புக்காவது ரைடு பண்ணு, வரம்பு மீறாம பண்ணு, குற்றம் நடந்திருந்தா கண்டுபிடின்னு சொல்லவே இல்லை. அதுதான் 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 தான் நேர்மை. சும்மாவா எங்க தலைவருங்க நீதிமன்றத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று சொல்வது? அந்த நம்பிக்கையை காப்பாத்திட்டீங்க. Well done, well done. இனி என்ன, சும்மா பூந்து விளாடலாம், 10 படம் கூட எடுக்கலாம், 1000 கோடியில் வீடு கட்டலாம். ஈடிக்கு என்ன, மோடிக்கே பயப்பட மாட்டேன்னு சவால் விடலாம். யாரு கேட்க, விடு ஜூட்.
திமுக இதுக்கெல்லாம் பயப்படுமா? நான் சொல்லிட்டேன், மோடிக்கும் பயப்பட மாட்டோம், இடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடியோட டாடி வந்தாலும் நாங்க பயப்பட மாட்டோம்.